இன்னைக்கு உட்காந்து யார் ஒருத்தங்க முதுகுத்தண்டு வளையாம நேர்கோட்டில் நின்று இறைவனை வேண்டுறாங்களோ நிச்சயமா சிவனை பார்க்க முடியும். ஸோ அடிமுடி காண முடியாதவனாக உருமாறி தானே பெரியவன், என்னை மிஞ்சிய சக்தி இல்லைங்கிறத ப்ரூவ் பண்ண இடமானது தான் இன்னைக்கு அந்த தேதி.
ம்.
ஸோ இது வந்து சிவனும் சக்தியும் இணைந்த ஒரு இடம்.
பூஜை பண்றாங்க.
சிறந்த பக்தன்னா ராவணன் தான்.
ம். ம்.
ராவணனை மிஞ்சிய ஒரு சிவபக்தன் உலகத்திலேயே கிடையாது.
ஆமா.
சிவத்தை அடைய வேண்டும் என்றால் நம் முதலில் சவமாக வேண்டும். நீங்க சிவா திருப்பி போட்டீங்கன்னா வாசி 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 யோகம்.
ம்.
காற்றை பிடித்தாலே போதுமானது. சிவன் எப்பேற்பட்ட கடவுள், நீங்க மனமுருகி எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலும் அந்த இடத்துல அது நடந்தே தீரும். பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் கடந்து வந்து இன்னைக்கு இந்த மனித ஸ்வரூபம் எடுத்திருக்கோம்.
ஓகே.
இந்த நேரத்திலும் இறைவனை நம்ம நினைச்சு தியானம் பண்ணலை, இந்த இறைவனை நினைச்சு நம்ம கேட்கலன்னா நமக்கு ஞானம் கிடைக்காது.
ம். ஹாய் my talk viewers, இன்னைக்கு மகா சிவராத்திரி. நான் உங்கள் miracle Hema, money manifestation mentor and psychotherapist. இன்னைக்கு மகா சிவராத்திரி. நம்ம நிறைய பேர் வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனை கும்பிடுவாங்க, நைட் முழிப்பாங்கன்றது மட்டும் தான் தெரியும். ஆனா எதுக்கு முழிப்பாங்க, எதுக்கு ஃபாஸ்டிங் பண்றாங்க, எந்த மாதிரி ஃபாஸ்டிங் பண்றாங்க, இதுக்கான மகத்துவம் என்ன அப்படின்றது தெரியுமா? தெரியாம நம்ம ஜஸ்ட் ரிச்சுவல்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அதுக்காக தான் இன்னைக்கு நம்ம இதை பத்தி டீட்டெயிலா பேசுறதுக்காக விஜயம் டிவைன் ஆர்டிகல்ஸ்க்கு வந்திருக்கோம். நம்மளோட தீவிர சிவபக்தர் மிஸ்டர் செந்தில் கிட்ட நம்ம இதை பத்தி எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம். நீங்க ரொம்ப தீவிர சிவபக்தரா இருக்கீங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா ரொம்ப டீப்பா எல்லா விஷயங்களும் நீங்க பேசுறீங்க. கடையிலயுமே ஒரு அன்னைக்கு சும்மா ஒரு கிறிஸ்டல் தான் வாங்க வந்தேன், அதை பத்தி நீங்க எல்லா விஷயத்தை பத்தி அவ்வளவு டீப்பா பேசுறீங்க. ஆஹ் இன்னைக்கு மகா சிவராத்திரி இல்லையா? சோ சிவராத்திரி அன்னைக்கு நைட் கண்ணு முழிக்கணும், அது மட்டும் தான் தெரியும். பட் எதுக்காக இந்த மகா சிவராத்திரி, இதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றத கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
பிரம்மா விஷ்ணுக்குள்ளார சண்டை நடக்குது, யார் வந்து பெரியவங்க அப்படின்னு சொல்லி.
ஓகே.
அப்போ திடீர்னு அவங்க சண்டை போடும்போது ஒரு பெரிய லைட் ஒன்று உருவாகுது. அதை அடி முடி தெரியல, எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது எங்கேருந்து முடியுதுன்னு தெரியல.
ஓகே.
அப்போது ரெண்டு பேருக்குள்ளார நீ நான் மேலே போய் பார்க்குறேன்னு பிரம்மன் வந்து அன்ன பறவை ரூபம் எடுத்து அவர் மேலே பறக்கிறாரு.
ம். ம். ம்.
இவர் வந்து பன்றி அவதாரம் எடுத்து பூமி கீழே போகிறாரு.
ம்.
விஷ்ணு ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டே இருக்காரு. பல யுகங்களாகுது, கண்டுபிடிக்க முடியலை. மேலே வந்து ஒத்துக்கிறாரு, என்னால் பார்க்க முடியலைன்னு சொல்லி. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, நான் பார்த்துட்டேன், பிரம்மதேவன் வந்து நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லிடுறாரு.
பிரம்மதேவர். ம். ம். சும்மா. ம்.
எப்படி நம்புறதுன்னு கேட்கும்போது சாட்சிக்கு வந்து சிவனுடைய தலையிலிருந்து விழுந்த தாழம்பூ வந்து விழுது.
ஓகே.
நீ எத் நான் பல யுகங்களாக மேலேருந்து கீழே விழுந்துட்டு இருக்கேன்னு அந்த தாழம்பூ சொல்லுது. நான் பார்த்துட்டேன்னு கீழே விஷ்ணு இருப்பான், அவங்ககிட்ட பொய் சொல்லுன்னு சொல்லும் பொழுது தாழம்பூ வந்து பொய் சொல்லிடும்.
ம். ம்.
ஓகே.
அதனால தான் சிவனுக்கு தாழம்பூ வைக்க மாட்டாங்க. ஆனால் மூன்றாம் கால, இந்த இரண்டாம் கால பூஜை நடக்குது.
ஓகே.
ஏன்னா முதல் நாலு கால பூஜை நடக்கும் சிவனுக்கு. அதில் இரண்டாம் கால பூஜையில தாழம்பூ சேர்ப்பாங்க. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அதை உள்ளுக்குள்ள வந்து எடுத்துக்கக்கூடிய ஒரு இது உண்டு.
ஓகே.
விநாயகருக்கு எப்படி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு துளசி சாத்துறோமோ அந்த மாதிரி இன்னைக்கு வந்து தாழம்பூ வந்து சிவனுக்கு வந்து செய்வாங்க இரண்டாம் கால பூஜை.
ஓகே. ஓகே.
பூஜைகளை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன், Story முடிச்சிடுறேன்.
ஓகே. ம். Yeah. Yes, yes.
So அப்போ வந்து பொய் சாட்சி சொன்னதுனால சிவன் வந்து அன்னைக்கு ரூபம் எடுத்து பொய் சொன்னதற்காக த பிரம்மனுடைய தலை, ஐந்து தலையில ஒரு தலையை கொய்தட்டும் சிவன் பிரம்மனுக்கு இனி பூ உலகில வந்து எந்த வழிபாடும் இருக்காது, கோயிலும் இருக்காதுன்னு சொல்லிடுறாரு பொய் சொன்ன காரணம்.
ஓகே. ம்.
அதான் இன்னைக்கும் பிரம்மனை இங்கே நம்ம வழிபடுறதில்ல.
ம். ம்.
அவர் இத்தனைக்கும் நம்மளை வந்து உருவாக்கக்கூடிய இறைவன் தான் அவர். காக்கும் கடவுள் விஷ்ணு, படைக்கும் கடவுளான பிரம்மனுக்கு இங்கே கோவில் கிடையாது, நம்மளுடைய உலகத்துல கிடையவே கிடையாது.
ஆமா. ஆமா. ம். ம்.
அதுதான் விஷயம். அந்த அது அன்னைக்கு நடந்த இந்த சம்பவம் தான். ஸோ அடிமுடி காண முடியாதவனாக உருமாறி தானே பெரியவன், என்னை மிஞ்சிய சக்தி இல்லைங்கிறத ப்ரூவ் பண்ண இடமானது தான் இன்னைக்கு அந்த தேதி.
ம். ஓகே.
அதனால இன்னைக்கு அண்ணாமலையாருடைய கோயிலுக்கு போய் அந்த கிரிவல பாதையில கிரிவலம் வருவது ரொம்ப சிறப்பு.
ஓகே.
மற்ற எல்லா நாட்களை விட இன்னைக்கு பண்றது ரொம்ப சிறப்பு. கார்த்திகையில பண்ணுவாங்க.
ம்.
நான் இன்னைக்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு கிரிவலம் வர்றது, ஏன்னா அந்த மலையே சிவனாக நம்ம நினைக்கிறோம். அங்கதான் அவர் இந்த இடத்துல அடிமுடி காண முடியாதவனாக உருமாறி உலகுக்கு தான் தான் அப்படிங்கிறத வந்து நிரூபிச்ச இடம் இது.
ஓகே.
அதே போல இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு பார்வதி தேவி வந்து நான்கு கால பூஜைகளை வந்து ஆகம விதிப்படி செய்து சிவனை வந்து இது பண்றாங்க.
ம்.
அப்ப சிவன் கிட்ட அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து யார் பூஜை பண்ணாலும் அவங்களுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதம் நீங்க கொடுக்கணும் அந்த நேரத்துல அப்படின்னு சொல்லும் பொழுது,
ஓகே. ம். இது வந்து பார்வதி சிவனுக்கு மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்கள மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் அந்த பூஜை பண்றாங்க.
பார்வதி ஆயிடுச்சு கல்யாணம் ஆனது, பட் அதுக்கப்புறம் தான் நடக்குது. ஸோ இது வந்து சிவனும் சக்தியும் இணைந்த ஒரு இடம்.
ஓகே.
ஸோ அதனால தான் வந்து இந்த சக்தியினுடைய பவர் வந்து இங்கே ரொம்ப ஜாஸ்தி சிவராத்திரி அன்னைக்கு.
சிவராத்திரி அன்னைக்கு. ஓகே.
ஸோ அவங்க பூஜை பண்ணது சிவராத்திரி அன்னைக்கு அவங்க தான் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம்.
ம்.
நம்ம ஏன் இந்த பூஜைகளை பண்ணுறோம்னு கேள்வி கேட்டீங்கல்ல, அந்த கேள்விக்கான காரணம் இதுதான்.
ம். ஆமா.
நான்கு கால பூஜைகளும் இதுதான்.
ஓகே.
ஸோ காலை ஈவினிங் ஆறு மணிக்கு ஆரம்பித்து இரவு இரவு முழுக்க பூஜைகளை பண்ணி நான்காம் கால பூஜையை காலையில் ஒரு நாலு மணி அளவில் நம்ம வந்து முடிப்போம்.
ம். ஓகே.
ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு டைம் வச்சுருப்பாங்க. ஒரு ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு அது மாதிரி இருக்க
நான் நினைச்சேன் அதை முழிக்கிறதுக்காக இந்த பூஜைகளை அந்த பண்றாங்களோ அப்படின்னு.
இல்லை. பார்வதி தேவி சிவன் நோக்கி பூஜை பண்ணதுனால முக்கோடி தேவர்களும் வந்து இதை வந்து தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் எல்லாரும் இதை வந்து கடைபிடித்தார்கள்.
ம். ஓ.
இன்னைய தேதியில இன்னைக்கு இரவு முழுக்க நீங்க முழிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா அதற்கான பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் எல்லார்கிட்ட இருந்தும் இன்னைக்கு கிடைக்கும்.
ம். ஓ.
சிவனுடைய இது இது வந்து ஸ்பிரிச்சுவல் தேடுதல்னு நம்ம சொல்லுவோம், ஆன்மீக தேடுதல்னு சொல்லுவோம்.
ம். ம். ஆமா.
ஆன்மீக பயணத்துல முக்கியமானது வந்து ஆன்மீக தேடுதல். நானும் வந்து ஒரு ஆன்மீக தேடுதல்ல தான் இருக்கிறேன்.
நம்ம வந்து இன்னும் அப்படியே நம்ம வந்து ரிஷிகளோ இது ஒரு ஞானிகளோ கிடையாது, எல்லாரும் தேடுதல் தான் இருக்கிறோம். டிவைன் ஸ்பிரிட், அதாவது கடைசியில் இந்த இந்த நீங்கள் வந்து இன்னைக்கு சயின்ஸ் வழி பேசணும். நிறைய பேருக்கு இந்த ஆன்மீகம் சார்ந்த இது தேடுதல் இருக்காது. சில பேர் நாங்கள் நாத்திகர்கள்னு சொல்லுவாங்க. போர்ட்டல் ஓப்பனிங்னு சொல்லுவோம்.
ஆமா.
இன்னைக்கு வந்து அந்த போர்ட்டல் வந்து ரொம்ப பெருசாக ஓப்பன் ஆகியிருக்கும். ஸோ உங்களோட முதுகு தண்டு வடத்தை வந்து நேராக வைத்து இறைவனை நோக்கின சிந்தனை வேண்டாம், வெறும் மெடிடேஷன் இன்னைக்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாக்கா the entire spiritual energy force உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே.
ஜென்ரலாக தினமும் நம்ம தூங்கி எந்திரிப்போம்.
ஆமா.
எதுக்கு நம்ம தூங்கி எந்திரிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, you get energised. பேசிக்காக காலையிலேருந்து வேலை செய்கிறீங்க, உங்களோட பாடி வந்து டயர்ட் ஆகிடுது.
ஆமா.
அப்போ நீங்கள் you get energised after நீங்கள் தூங்கி எந்திரிச்சோன்னா அப்போ நல்லா தூங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்கல்ல.
ம்.
அந்த மாதிரி இந்த ஒட்டுமொத்த உலகமும் ஒரு க்ஷணம், ஒரு பொழுது, இந்த பிரளயம்னு சொல்லுவாங்க.
ம்.
இது வந்து சின்ன லெவல் ஆஃப் பிரளயம்.
ம். ம். ம்.
இந்த நேரத்தில் சிவனுக்குள் அடங்கி ஒடுங்கி திரும்பி வரும். அதுதான் இந்த நாள். இந்த நாளில் அது ஒடுங்கி வரும்பொழுது it gets energised, it gets boosted up.
Okay.
அந்த நேரத்தில் நம்ம முழு நேரமும் முழிச்சிட்டு இருந்தோம்னா அந்த போர்ட்டலினுடைய ஒட்டுமொத்த எனர்ஜியும் சக்தியும் நம்ம கிட்ட வந்து இறங்கிரும்.
Okay.
We can receive it.
ம்.
அந்த நேரத்தில் இந்த இறைவனை நோக்கி நம்ம வந்து தியானம் பண்ணுறது, இறைவனை நினச்சி நம்ம வந்து பூஜைகள் பண்ணுறது, இது எல்லாமே நமக்கு வந்து அந்த போர்ட்டலை வந்து பயங்கரமாக வந்து என்ஹான்ஸ் பண்ணி ஆக்டிவேட் பண்ணியும் கொடுக்கும்.
ஆக்டிவேட்.
ஸோ நான் போத் ஸ்பிரிச்சுவலாகவும் சொல்லிட்டேன், சயின்ஸாகவும் சொல்லிட்டேன்.
ம்.
இதுதான் இன்னைக்கான நாள். இந்த நாளில் இதை செய்யலாம். இந்த சிவராத்திரி வெறும் மகா சிவராத்திரி மட்டும் கிடையாது, மாத சிவராத்திரியும் வரும், யோக சிவராத்திரின்னு ஒன்று இருக்குது. இது மாதிரி நாலு வகையான சிவராத்திரிகள் இருக்குது. இது வந்து மாசி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தசி திசையில வரக்கூடியது தான் மகா சிவராத்திரி. மற்றபடி மாத சிவராத்திரிங்கிறது மற்ற திதிகள்லையுமே வரும். யோக சிவராத்திரிங்கிறது திங்கட்கிழமையில வரக்கூடிய இன்னும் சில நாட்கள்ல ஒரு நான்கு விதமான நாட்கள்லையும் வரும். அந்த நேரத்துலையும் பன்னிரெண்டு மணி நேரம் இல்லை இருபத்தி நான்கு மணி நேரமும் இதே மாதிரி சிவராத்திரி வரும். அதே மாதிரி நீங்கள் தை மாதம் வரும்பொழுது பதிமூணு நாட்கள் வந்து இதுக்கு விரதம் இருந்து வந்து ஒரு சிவராத்திரி எடுப்பாங்க. அந்த சிவராத்திரியும் வந்து ரொம்ப சிறப்பான சிவராத்திரி தான்.
ம். ம். ம்.
இதுல ரொம்ப பெருசு அப்படின்றது இந்த மகா சிவராத்திரிங்கிறது.
மா ஓகே.
ஏன்னா எல்லாராலையுமே போற்றப்பட்டு எல்லாராலையுமே கொண்டாடப்படக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
இந்தியா முழுக்க கண் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இந்த நாள் வந்து ரொம்ப பவர்ஃபுல். எல்லா சிவ பக்தர்களுக்குமே சரி, இது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இன்னைக்கு நீங்க வந்து சிவனுடைய நாட்டியமான, ஏன்னா அவர் நடராஜர் ஆடல் பெருமான், அதனால இங்க நாட்டியங்கள் பண்ணலாம். இன்னைக்கு வந்து அவரை நோக்கின பாடல்கள், திருவாசகம் என்ன இருக்கோ தெரிஞ்சதை பாடிக்கலாம். எனக்கு பாடல் படிக்க தெரியாது, ஆடல் தெரியாது, எதுவுமே வேண்டாம்.
ம்.
அபிஷேகம் பண்ற இடத்துல நம்ம போய் இருக்கிறோம். ஏதாவது ஒரு கோயில்ல போய் தொண்டு செய்யலாம்.
ம்.
ஏன்னா அடியாருக்கெல்லாம் அடியார் அவர் தான் சிவன். அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சிவன் அடியார்களுக்கு நம்ம தொண்டு செய்தோம்னாலே வந்து நமக்கு வந்து சிவனுடைய ஆசீர்வாதம் கிடைச்சும். அப்போ நீங்கள் அங்கே போய் செய்யலாம், சேவைகள் செய்யலாம். இல்லை கோயில்களை சுத்தம் பண்ணுறதோ, இல்லை கோயிலுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்குறதோ, இந்த நாளில் முழிச்சிட்டு இருக்கணுங்கிறது ஒரு விஷயம். ஆனால் இந்த நாளில் சேவைகள் செய்து அதை விட அதிகபட்சமான புண்ணியங்களை வந்து சேர்க்கும் இல்லையா? அமைதியாக ஒரு இடத்துல இருந்து நீங்கள் தியானம் பண்ணலாம். இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வந்து சிவராத்திரியோட பரிபூர்ண பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும்.
ஆ, செந்தில், இப்போ வந்து பெருமாள் வந்து அலங்கார பிரியர்னு சொல்றாங்க.
நான் ஒரு சிவராத்திரி அப்பதான் எனக்கு யாரோ சொன்னாங்க, சிவன் வந்து அபிஷேக பிரியர், அதுக்காக தான் அவருக்கு ஃபுல்லா அபிஷேகங்கள் பண்ணி விதவிதமான அபிஷேகங்கள் பண்றாங்கன்றது நான் கேள்விப்பட்டேன். நாலு கால பூஜை பத்தி எல்லாம் நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியும். அபிஷேக பிரியர், அதனால வித்தியாசமா வித்தியாசமான அபிஷேகம் பண்றாங்க அவரை ப்ளீஸ் பண்றதுக்கு தான் நினைச்சேன். பட் எதுக்காக சிவனுக்கு வந்து அபிஷேக பிரியர்னு சொல்றாங்க? இதுக்கு ஏதாவது பேக்ரவுண்ட் இருக்கா?
அனலோடவே இருப்பார். அவரை குளுமைப்படுத்தி கொண்டே இருக்க வேணும்ங்கிற ஒரே காரணத்துக்காக ருத்ரன், ருத் பேரே ருத்ரன் தான்.
ஓ, ஓகே ஓகே.
ஸோ ருத்ரம் வந்து பவர் வந்து எனர்ஜைஸ்டு ஃபயர் ஃபார்ம். அவரை குளுமைப்படுத்தணுன்றதுக்காக தான் அவரை பல இதில் வந்து அவர் அபிஷேகம் பண்ணுறோம். பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், திருநீர், இதை தவிர வந்து உங்களுக்கு வந்து தண்ணீர், பன்னீர், இப்படி வந்து இளநீர், இது எல்லாத்தாலையும் அவர் அபிஷேகம் பண்ணும் பொழுது அவர் குளிர்ச்சி அடைகிறார்.
ஓ வாவ். ம் ம் ம்.
அந்த குளிர்ச்சிக்காக தான் நம்ம வந்து அவருக்கு வந்து இது பண்ணுறோம்.
ஓ.
இதை தவிர வந்து கங்கை வந்து அவர் தலை மேலேயே இருக்கும், அங்கேருந்து தானே வருது.
ம் ம். ஆமா.
ஸோ அது வந்து ஏன் வர்றது, அங்கேருந்து உருவாகி அந்த தண்ணி வர்றது, அதுதான் விஷயம். ஸோ இங்கே தண்ணியை வந்து நீங்கள் அவருக்கு அபிஷேகம் பண்ண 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 உங்களுக்கு உங்களை உங்களை நீங்கள் கிளென்ஸ் பண்ணிக்கிறீங்க அவர் குளிர்ச்சி பண்ணுறதன் மூலமாக.
ம். ஓகே.
சிவத்தை அடைய வேண்டும் என்றால் நம் முதலில் சவமாக வேண்டும்.
ஓ, ஓகே, அப்படியா?
அதான் உண்மை.
கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆமாம், இல்லை அது ஒரு இங்கிலீஷில் ஒரு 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 காமெடியான ஒரு விஷயமா கூட சொல்லலாம்.
ம்.
அதை அதை எப்படி சொல்லலாம்னு கேட்டிங்கன்னாக்கா, everybody wants to reach heaven but nobody wants to டைன்னு சொல்லுவாங்க.
ஓ, ஆமா, correct.
Unless and until you die you can never reach heaven or hell.
Oh, okay
So இது வந்து இந்த பா இந்த சரீரம் வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு கடன் வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க.
okay.
இறைவனை அடைவது தான் நம்மளுடைய End goal.
End goal. Correct correct.
அது அதற்கு இந்த சரீரம் நமக்கு உதவி செய்யுது. நீங்கள் வந்து சிவபுராணம் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதில் ஒரு லைன் வரும்.
ம்.
லைனில் புல்லாகி பூடாய் புழுவாய் புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் மெய்ய உன் பொன்னடிகள் கண்டென்று வீடுற்றேன். இதான் அந்த லைன் கடைசியாக வரும்.
கொஞ்சம் ஃபைனலா இதை விளக்க முடியுமா? இது எல்லாமே ஆயிட்டு ஆ
அது இல்லாம புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய். ஒரு கல் நாலாயிரம் வருஷம் வாழும், மரம் நானூறு ஐநூறு வருஷம் வாழும்.
ஓகே.
புல்லுல இருந்து ஆரம்பிச்சு நீங்க இதெல்லாம் எடுத்துக்கங்க.
சோ நம்ம எல்லாருமே இந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் எடுத்து தான் ஹியூமனா மாறி இருக்கோமா?
இத்தனை எடுத்துட்டு தான் கடைசியா தான் இந்த ஹியூமன் ஃபார்ம் எடுக்கிறோம்.
ஓகே.
இதுக்கப்புறமா தான் நம்ம வந்து நம்ம எப்படி நடந்துக்கிறோம், நம்மளுடைய இதை பத்தி வச்சு தான் நீங்க ஏழு ஜென்மம்லாம் சொல்றோம். இல்லை, இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்க எடுக்கணும்னா பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் கடந்து வந்து இன்னைக்கு இந்த மனித ஸ்வரூபம் எடுத்திருக்கோம்.
ம் ம்.
இந்த நேரத்துல இறைவனை நம்ம நினைச்சு தியானம் பண்ணலை, இந்த இறைவனை நினைச்சு நம்ம கேட்கலன்னா நமக்கு ஞானம் கிடைக்காது.
ஓகே. ம்.
ஒரு பிறந்த குழந்தை அழுதால்தான் தாய்க்கு தெரியும் அது வந்து பசியோட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுது பால் வாங்குது, அது தாய்ப்பாலை எடுக்குது.
ஆமா. ம் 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 ம்.
நாம அழுது ஞானப்பாலை வாங்க வேண்டும் இறைவனிடம்.
ஓ, ஓகே.
உங்களுக்கு ஞானம் வேணும் அப்படின்னாக்கா நீங்க அழணும். இறைவன் கிட்ட போய் அந்த பிரார்த்தனை, அந்த கண்ணீரோட கண்ணீர் மல்கி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை ஓய்வு உயர் நிலைக்கு செய்வது வந்து நாதன் நாமம் நமச்சிவாயவே அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் இருக்கும்.
கேட்கணும்.
ஸோ நம்மளுடைய திருவாசக பெருமான் வந்து இதை தான் எழுதியிருப்பாங்க. நீங்கள் இதெல்லாம் நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு தெரியும். சரி, நீங்கள் வந்து ஒரு திருவாசகம் படிக்கிறீங்களோ இல்லைன்னா இதெல்லாம் வந்து படிக்க படிக்க அதுக்குள்ள இருக்கக்கூடிய சாரம் என்னன்றது நமக்கு புரியும். இறைவனை அடைவதற்கான வழிகளையும் நெறிமுறைகளையும் தான் நம்ம நால்வர் வந்து எழுதுனாங்க. நீங்கள் பெருமாளே எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, அங்கே நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இருக்கு. அங்கே அவங்க நாயன்மார்கள் எல்லாமே வந்து இறைவனை அடைவதற்கான வழிமுறைகளையும் நெறிமுறைகளையும் எப்படி இருக்கணுங்கிறத வந்து வழிவகுத்து கொடுத்தாங்க.
Oh, okay.
இதுதான் அந்த சாரம். ஸோ நீங்கள் அதை படிக்க படிக்க உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இன்னும் புரிய ஆரம்பிக்கும்.
Very deep.
சிவபுராணமே ஒரு பெரிய மந்திரக்கோள். இது எதுவுமே எனக்கு தெரியாது, என்னால் படிக்க முடியாது, எனக்கு தமிழ் தெரியாது, எதுவுமே இன்னும் ஓம் நமச்சிவாய என்ற ஒரு மந்திரம் போதும்.
ஆமா.
நீங்கள் சிவா திருப்பி போட்டீங்கன்னா வாசி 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 யோகம்.
ம்.
காற்றை பிடித்தாலே போதுமானது. நீங்கள் பிரணவம், அதாவது பிரணவ மந்திரம், பிரணவத்தை நீங்கள் வந்து உங்களுடைய மூச்சு மூச்சு நின்றுச்சுன்னா என்ன சொல்றோம், இல்லைன்றோம் இல்லையா? மூச்சு இருக்கிற வரைக்கும் ஆற்றல் இருந்தால் சிவம், மூச்சு நின்றுடுச்சுன்னா சவம். அவ்வளோதான் விஷயம்.
ம்.
இதுதான் எங்களுடைய இறைவனுடைய ஒரே தாத்பரியம். அதனால தான் வந்து எங்கள் ஐயாவை வந்துட்டு நீங்கள் வந்து சிவ சுடுகாட்டு சித்தர்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ இறை நிலையை அடைவுங்கிறது இறை இறை இறந்த பிறகுதான் இறைநிலை.
ம்.
இருக்கும் பொழுதே வந்து நம்ம உணர வேணும்னா சிவத்தை உணர்ந்துடலாம். அதுக்கு அதற்கான இது வந்து பிராணசக்தி.
ஓகே.
இன்னைக்கு அதை வந்து நம்ம ரொம்ப சிறப்பாக இருக்கும் சிவராத்திரி அன்னைக்கு. இன்னைக்கு உட்காந்து யார் ஒருத்தங்க முதுகுத்தண்டு வளையாம நேர்கோட்டில் நின்று இறைவனை வேண்டுறாங்களோ நிச்சயமா சிவனை பார்க்க முடியும்.
ஓகே.
ஆனால் அது வந்து அந்த அதுக்கான திறன் இருக்கணும் நம்ம கிட்ட.
ம். ம்.
பிராண சக்தியை நம்மளால ஹோல்ட் பண்ண தெரியணும். நீங்கள் வந்து முதுகுத்தண்டு வளையாமல் நிற்கணும் நேர்கோட்டில் ஆறு மணிலேருந்து அடுத்த நாள் நான்கு மணி வரைக்கும் இருக்கணும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா நிச்சயமாக வந்து சிவனை வந்து பார்க்க முடியும். அபிஷேக பிரியருக்கான காரணமும் அவர் அவர் வந்து ஃபோர்ஸ், ஒரு ஃபயர் ஃபோர்ஸ்.
ம்.
அவர் அவரை நீங்கள் குளுமைப்படுத்திக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அவருடைய நேரடி தொடர்பு உங்களுக்கு அவரோட ஏற்படும். அதை நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கலாம். It's fire element.
இப்போ சிவன் இருக்கிற எல்லா காட் விட சிவன் தான் ரொம்ப, எங்க அம்மா சொல்லுவாங்க, சிவன் தான் ரொம்ப எலகுன கடவுள்னு சொல்லுவாங்க. அப்படிங்களா?
உண்மை அதுதான். சிவ அவர் அவர் அவரோட பொண்டாட்டியே எடுத்து கொடுத்துட்டாரு.
ஏன் அப்படி சொல்றாங்க? மத்த எல்லா காட் விட இவர் ரொம்ப எலகுனவர், டக்குன்னு அவரு.
அவரை தன்னுடைய மனைவியே எடுத்து கொடுத்தவர் அவர்.
அப்படியா?
ஆமா, ராவணன் வந்து உலகின் மிகச்சிறந்த ஒரு பக்தன் அப்படின்னு சொன்னா, சிவ சிறந்த பக்தன்னா அவர் ராவணன் தான்.
என்ன கொஞ்சம் சிவபக்தர். ம். ம்.
ராவணனை மிஞ்சிய ஒரு சிவபக்தன் உலகத்திலேயே கிடையாது, இன்றளவிலும் யாரும் கிடையாது.
ஆமா, ஆமா. கரெக்ட்.
அப்படிப்பட்ட ராவணன் வந்து என்ன பண்றாருன்னா, பார்வதி தேவியை கூட இருந்த சக்தி இருந்ததுனாலதான் சிவன் வந்து இதுவாராருன்னு சொல்லி கேட்டுருவாங்க.
ம்.
கேட்ட உடனே சிவனே கொடுத்துருவார்.
ஓ!
அப்படி கூட்டிட்டு வரும்பொழுதுதான் நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஜோதிர்லிங்கம்னு இருக்கு, பனிரெண்டு ஜோதிர்லிங்கம்னு இருக்கு. ஒரு ஜோதிர்லிங்கம்னுடைய ஸ்டோரியே இதுதான். கூட்டிட்டு வரும்போது நாரதர் என்ன, அது சக்தி ஏற்கனவே அவன் வந்து ராவணனோட இது வந்து ரொம்ப இதுவா இருக்கு, இதுல சக்தியும் கூட இருந்தா இன்னும் அதிகமாயிரும்னு சொல்லி அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு கூட்டிட்டு வரும்போது நைஸா வந்து பேசி, இல்லை இல்லை இந்த அம்மா பார்க்கறதுக்கு இந்த இது மாதிரி இருக்கிறாங்க, நீங்க இந்த சுடுகாட்டு சித்தர் தானே, அவருடைய மனைவி இப்போ நீ உன் அழகுக்கு என்ன, உன்னுடைய திறமை என்ன, நீ போய் இந்த மாதிரி இருக்கலாமா, உனக்கு மண்டோதரி நாங்கள் ஒரு பொண்ணை நான் பார்த்தேன், ரொம்ப அழகா இருக்கா, உலகத்தின் தலை சிறந்த அழகிய அவ தான், உன் அழகுக்கு அவ தானே வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அங்கே ஒரு மனசை வந்து இது பண்ணி அப்படிதான் கொண்டு வர்றாரு.
என்ன ஆகும்? ஓகே. ஓகே.
அப்ப சிவன் எப்பேற்பட்ட கடவுள், நீங்க மனமுருகி எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலும் அந்த இடத்துல அது நடந்தே தீரும். இதுதான் சிவன். இது தவிர நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு.
அதான் வரம் வரம் கொடுத்த சிவன் தலைமையிலே கை வைக்கிறதுன்ற மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு.
ஆஹ் அந்த மாதிரியான கரெக்ட், அதே மாதிரி ஸ்டோரி தான்.
அதுதான் அது கரெக்டா இல்லையா? ஓகே.
அந்த நிறைய இருக்கு அவருடைய இதுல.
ம்.
கொடுக்கும் கடவுள் சிவன் மட்டும்தான்.
ஆ.
ஆனா உங்களுக்கு வந்து அவரை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர் உங்களை சோதிப்பார் பாருங்க, அது அப்படி இருக்கும்.
ம்.
ஆனா அந்த சோதனைக்கு பின்னாடி நிச்சயமா உங்களுக்கான அந்த அந்த ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கொஞ்சம் நஞ்சம்லாம் இருக்காது, அப்படி எடுத்து கொடுப்பார், வாரி வழங்கக்கூடியவர் அவர் தான்.
சூப்பர். ம்.
வந்து நீங்க நீங்க நிறைய பேருக்கு இது தெரியுமான்னு எனக்கு தெரியாது.
ம்.
அறுபத்தி நான்கு வகையான பைரவ ஸ்வரூபம் இருக்கு.
ஓகே.
இங்க வந்து இப்போ த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டிகிரிஸ்ன்னு சொல்றோம் நம்ம. நார்த்து, சவுத்து, ஈஸ்ட், வெஸ்ட், இல்லை north west, north south west, south east, north east.
ம். ம்.
But அந்த எல்லா திசைகளுக்கும் கடவுள் இருக்கிறார். திசைக்கு ஒரு சிவனாக அவர் நிற்பார். அதான் பைரவர், கால பைரவர், அந்த மாதிரி நிறைய பைரவ ஃபார்ம்ஸ் இருக்கு.
ஓகே. ம்.
அதுல முக்கியமான பைரவர் வந்து ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர்.
ம்.
அவர் தான் வந்து குபேரனுக்கு பதும நிதி எல்லா நிதிகளையும் கொடுத்து இது பண்ணவர். லக்ஷ்மி தேவிக்கே பணத்தையும் நிதியையும் கொடுத்தவர் வந்து ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் தான்.
ஓகே.
சிவரூபம் சிவன் தான் அது.
ம்.
சிவன் தான் வந்து கொடுக்குறார். ஸோ சிவனை மாதிரி கொடுப்பார் யாரும் இல்லை.
ஓ! ஓகே.
சிவஸ்வரூபம் சிவன் கிட்ட தான் எல்லாமே, ஃபண்ட்ஸு, பணம், நீங்கள் எது கேட்குறீங்களோ அத்தனையும் வாரி வழங்கக்கூடியவர். ஆனால் அது எல்லாமே மாய சக்தி. அதை தாண்டின ஒரு சக்தி தான் வந்து புரிதல். அதுக்கான நோக்கம் தான்.
ம்.
இன்னைக்கு எனக்கு இது வேணும் இது வேணும் எல்லாத்தையும் கேட்டுறீங்க, எல்லாம் கிடைச்சது. அப்புறம் What is next?
ஆமா. அதுக்கப்புறம் ம்.
அப்புறம் ஸோ அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய நிலை தான் வந்து அந்த இறைநிலை.
ஆமா.
அதுக்கான இதுதான் வந்து அந்த நீங்கள் பிரித்து எடுத்துட்டு போகணும்.
ஓகே.
ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜஸ் ஆஃப் மேன் சொல்கிறோம் இல்லையா? குழந்தை பிறந்த உடனே தவழதுல இருந்து, நிற்கிறதுல இருந்து, நடக்கிறதுல இருந்து, அதுக்கப்புறமா ஒவ்வொரு ஸ்டேஜ், ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நீங்கள் ரீச் ஆவீங்களா, that is called attainment stage.
ம். ம்.
அந்த அட்டைன்மெண்ட் ஸ்டேஜ் வர்றதுக்கு முன்னாடி ஞானத்தை இங்கிருந்து எடுத்துக்கணும்.
ம். ஓகே.
அது இன்றைக்கே செய்யணுன்ற அவசியம் இல்லை, பட் அதை எடுத்துக்கணுங்கிறது அது ப்ராசஸ்.
ப்ராசஸ்.
அது அதனால தான் கோயில்களை பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விதமான விஷயங்களும் கா கோயிலுடைய ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இருக்கும்.
ம்.
வெளி பிரகாரங்களில் வந்து பெண்ணோட இருக்கக்கூடிய இதெல்லாம் கூட இருக்கும்.
ம். ம்.
அது எல்லாமே வந்து ஃப்ரம் செக்ஸ் டு காட் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு கா கான்செப்டே இருக்குது.
ம். ஓ!
என்னங்க உங்களுடைய ஆரம்பமே அங்கே தானே. ஒரு மனிதனுடைய ஆரம்ப புள்ளி அது, அதான் ஆட்டம்.
ம். ஆமா.
அங்கேருந்து தான் ஆரம்பித்து அது சின்ன அணுக்கள்ல இருந்து தான் வெளியில் ஒரு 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 இதுவாக வரும்.
ம். ம்.
ஸோ மகாசக்தி.
ம்.
ஸோ இறைவனை வந்து நீங்கள் ஒரு சின்ன அணுவில் கூட பார்க்க முடியும்.
ம்.
அந்த மாதிரியான விஷயம்தான் சிவன்.
வாவ்! அமேசிங். நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். இந்த விஷ்ணு கும்பிடுறவங்க சிவனை கும்பிட மாட்டாங்க, சிவனை கும்பிடுறவங்க விஷ்ணு கும்பிட மாட்டாங்க அப்படின்னு சில கான்ஃபிளிக்ஸ். ரொம்ப டீட்டெயிலா தெரியாது, டீட்டெயிலா தெரியாது. பட் பட் சிவனும் விஷ்ணுவும் ஒண்ணுதான் அப்படின்றத ரீசெண்டா நான் எங்கேயோ படிச்சிருக்கேன். Right? So they are one in each other. நம்ம தான் இதை வந்து பிரிச்சு பாக்குறோம் அப்படின்றது இருக்கு. இது பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன?
சண்டைங்கிறது எந்த கால சூழ்நிலைகளும் இருக்கு. ஏன்னா வீட்டில் இருந்தாலே ஒய்ஃபுக்கும் ஹஸ்பண்டுக்குமே சண்டை நடந்துட்டு தான் இருக்கும்.
ஆமா. ம்.
அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அந்த சண்டைகள் இருக்க தான் செய்யும்.
ம்.
அப்போ என்னுடைய நம்பிக்கையின் மீது இன்னொருத்தர் வேற ஒரு நம்பிக்கையை சொல்லும் பொழுது அப்போ அந்த கான்ஃப்ளிக்ட் ஆகிறது அந்த அதுதான் விஷயம், வேற ஒன்றுமே கிடையாது.
நம்மளோட ஈகோ கான்ஃபிளிக்ட் அது. ம். எஸ். எஸ்.
பட் அதை கடை ஒரு பழமொழி இருக்கு, அழியும் சிவனும் ஒன்று அறியாதவன் வாயில் மண்ணுன்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துலையுமே சிவன் தான். நீங்கள் ஸ்வரூபம் எடுக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா நரசிம்ம அவதாரம் எடுக்கும் பொழுது கூடவே வந்துட்டு சிவனும் வந்து அவதாரம் எடுத்தார், சரபர் அவதாரம் எடுத்தார்.
ஓகே.
ஸோ எந்த நேரத்துலையும் ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு கூட வந்து ஒரு அவ கண்டிப்பாக இருப்பார்.
கூட
கிருஷ்ண அவதாரம் எடுக்கும் போதாக இருந்தாலும் சரி, ராம அவதாரம் எடுக்கும் போதும் ஆஞ்சநேயர் கூடவே தான் இருந்தார். ஆஞ்சநேயர் இல்லைன்னா அங்கே வந்து ராமரால் வின் பண்ணியிருக்க முடியாது.
ஆமா.
ஆஞ்சநேயர் ருத்ர ஸ்வரூபம், அவர் வந்து சிவனுடைய அம்சம் அவர்.
ஓகே.
ஸோ இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வந்து சிவன் எப்போவுமே சிவன் வந்து ப இவரோட கூடவே தான் ட்ராவல் ஆகிக்கிட்டே இருப்பார்.
ஓகே.
ஸோ இதுதான் கான்செப்ட்.
ம்.
இது நீங்கள் இவர் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, ஐயப்பன் எடுத்துட்டாலும் சரி, மோகினி அவதாரம் கூடவே சிவனும் வந்து ரெண்டு அவதாரம் சேர்ந்தது தான் ஐயப்பனுடைய ஸ்வரூபம்.
ம். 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 ஓ!
ஸோ அப்போ எல்லா இடத்துலையும் சிவனும் விஷ்ணுவும் ஒன்றா தான் இருக்கிறாங்க.
ரெண்டுமே ஒண்ணு.
அவங்கள பிரிக்கல யாரும் இல்லை. இங்கே மக்கள் வந்து அதை புரிஞ்சுக்கிறதுக்கான நிலை இல்லை, அவ்வளோதான். ஒரு சிம்பிளான விஷயம் சொல்லணும்னாக்கா, ஆணும் பெண்ணும் கலக்கும் பொழுது அந்த ஒரு நொடி, ஒரு மைக்ரோ மில்லி செகண்ட், அந்த ஃப்ராக்ஷன், அந்த இது வந்து ஆண்ல இருந்து விந்து அப்படி போய் பெண் கூட கலக்கும் போது ஒரு மைக்ரோ மில்லி செகண்ட் ஒரு நிசப்தம் இருக்கும்.
ம்.
அதாவது எந்த விதமான தாட் ப்ராசஸுமே இல்லாத ஒரு ஒரு நிலை ஒன்று இருக்கும். That is called இறைநிலை. இப்போ மகா புருஷர்களான சித்தர்களுக்கு அந்த நிலை எப்பவுமே இருக்கும். அவங்களுக்கு இதை பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. They will reach that attainment, that state where nothing, emptiness is called God.
ம்.
இப்போ புத்த மதத்தில் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். இப்போ ஒரு டம்ளர் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு உங்ககிட்ட நான் கொடுத்துட்டு டம்ளரில் என்ன இருக்குன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
தண்ணி இருக்கு.
தண்ணியெல்லாம் கொட்டிட்டு உங்ககிட்ட கொடுத்தா என்ன சொல்லுவீங்க?
காலியா இருக்கு.
காற்று இருக்கும்ல, இப்போ காற்றால் நிறையப்பட்டது.
ஓகே.
அந்த காற்றெல்லாம் நான் சக் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ அந்த டம்ளரில் என்ன இருக்குன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
ம். ஒண்ணுமே இல்ல.
இல்லாமையால் நிறையப்பட்டது.
Okay.
It's filled with emptiness, it's filled with emptiness. இதுதான் அதனுடைய தாத்பரியம். அந்த அதுதான் இறைநிலை. உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எதுவுமே தெரியாது, ஆனால் அதை புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மையும் இந்த புரிதலும் கிடைக்கிறதுக்கு நீங்கள் ஆன்மீக பயணங்களும் ஆன்மீக தேடுதல்களும் வேணும்.
ம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் பல விஷயங்களை தேடி நோக்கி அப்படியே நகருது.
ஆமா.
இதை நோக்கியும் ஒரு நகர்வுகள் இருந்ததுனாக்கா ஸ்பிரிச்சுவலாகவும் சரி, உங்களுக்கு சயின்டிஃபிக்காகவும் உங்களுக்கான ஆன்சர்ஸ் கிடைச்சிடும்.
ஆ. ஆமா.
நீங்கள் எதுவுமே இல்லாமல் அன்னைக்கு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி பழமையான கோயில்களுக்கு போய் பாருங்க. வித்தவுட் எனி, நீங்கள் சொல்கிற இன்னைக்கு இருக்க எந்த விதமான எதுவுமே இல்லாமல் ஒருத்தங்க எப்படி கட்டியிருக்க முடியும்?
டெக்னாலஜி இல்லாம கண்டிப்பா.
வித்தவுட்.
அதெல்லாம் அதெல்லாம் நம்ம எஸ்.
ஸோ இது எல்லாமே இங்கே இருந்திருக்கு. நீங்கள் அன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னாக்கா ஹீல்ஸில் இருந்து இன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் லேடிஸ்லாம் போட்டுட்டு இருக்க அத்தனை இதுவுமே வந்து அந்த காலத்தில் இருந்திருக்கு.
எல்லாமே அப்ப இருந்திருக்கு. கரெக்ட். ஆமா.
அவங்க சிலைகளாக அதை வடிச்சிருக்காங்க, யூஸ் பண்ணியிருக்காங்க.
எல்லாமே. அப்பவே ஹீல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க. It's not new.
It's not new.
இன்னைக்கு வந்த நாலேஜ் எல்லாம் அது கண்டிப்பா கிடையாது.
அப்போ ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருக்காங்க, தெரிஞ்சிருக்குன்னா அப்போ என்ன?
அப்பவே அவங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆமா, ஆமா.
ஸோ இது எல்லாமே நம்மளுடைய, நீங்கள் இப்போ இன்னைக்கு யோசிக்கிறீங்க, இதெல்லாம் வந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய மரபுகளில் இருந்திருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் வந்து அதை நோக்கின ஒரு பிரயாணம் பண்ண ஆரம்பிச்சாங்கனாக்கா நிச்சயமா புரிதலும் வரும்.
எஸ்.
அட் the same time வந்து மற்ற எண்ணங்களை நோக்கின நகர்வுகளும் இருக்காது.
கம்மியா.
ஸோ கண்டிப்பாக கம்மியாகும்.
கண்டிப்பா. சி, அதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களை நிறைய பேசணும். அண்ட் சயின்டிபிக்கா மக்களுக்கு இப்போ எல்லாமே லாஜிக்கலா தேடுறாங்க இல்லையா? So it's our responsibility to take it through logic. ஏன்னா நம்ம ஜஸ்ட் ரிலீஜியஸ் சொன்னா மக்கள் வந்து அவங்களுக்கு அது புரியாது, right?
அதனால தான் உங்களுக்கு நான் புரியாது.
So when we give logic, எதுக்கு? ஏன்னா இப்போ இப்போ வர மக்க குழந்தை, நம்ம ஜென்சிகள்லாம் எதுக்கு என்ன, நம்ம அம்மா அப்பா நம்மளுக்கு அந்த காரணங்கள் சொல்லாததுனாலதான் நிறைய விஷயங்கள் அவங்க சொல்லி நம்மளுக்கு ஃபாலோ பண்ண பிடிக்கல. திணிப்பா நினைச்சோம் நம்ம, இது ஒரு தலைவலி, டெய்லி இது பண்ணணுமா, டெய்லி விளக்கேத்தணுமா, இன்னும் சும்மா தொல்லை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஆனா I think as we learn logic, இப்ப நம்ம திருப்பி அதே விஷயங்கள் கத்துக்கும் போது அம்மா இது சொன்னாங்க இல்லையா அப்படின்னு தோணுது. கண்டிப்பா இந்த மாதிரி I think the more we understand, we love to follow this. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பியூட்டி இருக்குன்னு தெரியுது.
exactly.
So very nice Senthil, ரொம்ப ரொம்ப thanks for this knowledge.
Thank you, thank you. Pleasure is mine. ஏன்னா நம்மளுடைய என்னுடைய கடமையாக அதை நான் நினைக்கிறேன். அடுத்த தலைமுறைக்கு இதை கடத்தி செல்ல வேண்டிய கடமை இன்று இருக்கக்கூடிய எங் நம்மள மாதிரியான அனைத்து நபர்களுக்கும் உண்டுன்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது நம்ம இட்ஸ் கடமையாக நான் நினைக்கிறேன். அது வந்து ஜஸ்ட் வந்து நம்ம விட்டுறக்கூடாது.
எஸ் எஸ்
இன்னும் பல ஆன்மீக தரவுகள், நிறைய ஆன்மீக விஷயங்கள் வந்து இந்த நாட்டில் புதஞ்சிருக்கு. அதெல்லாம் எடுத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை எல்லாருக்குமே இருக்குது.
ஆமா.
எல்லாரும் அந்த தேடுதலை நோக்கி பிரயாணம் பண்ணணும். நிச்சயமாக நிறைய கொஸ்டின்ஸுக்கான ஆன்சர்ஸும் கிடைக்கும், வெற்றிக்கான பயணங்களாகவும் இது அமையும்.
ஸோ இதே மாதிரி நிறைய depth of spirituality practice and நம்மளோட no living, the foundation of living, இது பத்தி தெரிஞ்சுக்க திரும்ப நம்ம அடுத்த ஒரு எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் ரொம்ப thanks and ஓம் நம சிவாய்.
நன்றி. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து எனக்காக இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண உங்களுக்கும் மணி சாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
ரொம்ப thanks.